அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு சமமான கல்வி வழங்க வேண்டும் என்பதே மும்மொழிக் கொள்கையின் நோக்கம் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திருச்சி மன்னார்புரம் பகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் தேசிய கல்விக் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மூத்த தலைவர்கள் H Raja, Tamilisai Soundararajan, பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன், பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் பங்கேற்றனர். விழா மேடையில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜகவின் கையெழுத்து இயக்கத்திற்கு மக்களிடையே அமோக வரவேற்பு கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். பதினெட்டு நாட்களில் இருபத்தாறு லட்சம் பேர் தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையெழுத்திட்டுள்ளதாக பெருமிதம் தெரிவித்த அண்ணாமலை, எட்டாவது மண்டல மாநாடு முடிவடையும் போது இரண்டு கோடியை நோக்கி கையெழுத்து இயக்கம் செல்லும் என உறுதிபட கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், அரசு பள்ளி மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைக்க புதிய கல்விக் கொள்கை வழிவகுக்கும் என தெரிவித்தார்.
நம்முடைய புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் இருபத்தி ஆறு லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இணையதளத்துல எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு நேரடியாக மக்கள் போட்ட கையெழுத்து பதினேழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நான்கு. நேற்று சாயங்காலத்தோடு தமிழகத்தில் மக்களுடைய ஆதரவு இருபத்தி ஆறு லட்சத்தி பத்தாயிரத்தி முப்பத்தி மூன்று கையெழுத்து நேற்று சாயங்காலத்தோடு போட்டிருக்கிறாங்க. தமிழகத்துல ஒரு அரசியல் புரட்சிங்க, அரசியல் புரட்சி. பதினெட்டு நாட்கள்ல இருபத்தி ஆறு லட்சம் கையெழுத்து. நமக்கு தொண்ணூறு நாள்ல ஒரு கோடி கையெழுத்து வேண்டும் என்று ஆரம்பித்தோம். மார்ச் ஐந்தாம் தேதி ஆரம்பிச்ச அந்த கையெழுத்து இயக்கம் மே கடைசி முடியும் பொழுது ஒரு கோடி கையெழுத்தை தொட்டிருக்க வேண்டும் என்று. இன்னைக்கு இதே ஸ்பீட்ல போனா இரண்டு கோடி கையெழுத்தை நோக்கி நாம் சென்றிருப்போம் அன்பு சொந்தங்கள். அதற்கு கடுமையாக உழைத்த எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த கட்சியினுடைய எல்லா நாங்கள் எல்லோரும் இணைந்து உங்களுடைய பாதத்திற்கு அதை காணிக்கை ஆக்கின்றோம்.
அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியை கற்க டியூஷன் செல்ல வேண்டிய சூழல் நிலவுவதாக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக திருச்சி மன்னார்புரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
சாக்கோட்டை கிழக்குல ஒரு சிபிஎஸ்இ school இருக்கு. அங்க இருக்கிற குழந்தைகள்கிட்ட கேட்டேன், எத்தனை பேர் அந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்கன்னு. ரெண்டு பேர் கை தூக்கினாங்க.
ஹிந்தி படிக்கிறீங்களா? ஆமா படிக்கிறோம். அதுக்கப்புறம் இங்க ஹிந்தி தெரிஞ்சவங்க எத்தனை பேர்னு கேட்டேன். அதுதான் முக்கியம். அப்ப இன்னும் இரண்டு குழந்தைகள் கை உயர்த்தினார்கள், நாங்க ஹிந்தி படிக்கிறோம். எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்கன்னு. யூனியன் அரசு பள்ளியில படிக்கிறோம். யூனியன் அரசு பள்ளியில படிக்கும் பொழுது உங்களுக்கு ஹிந்தி எப்படி தெரியும்னு கேட்டேன். தினந்தோறும் மாலையிலே நாங்கள் பிரைவேட் டியூஷன்ல போய் கத்துக்கிறோம்னு. யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி விவசாயி தமிழன் தன் குழந்தைக்கு மூணாவது கல்வி மூணாவது மொழி கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னா பிரைவேட் டியூஷனுக்கு போகணும். இந்த நிலைமையே நான் கேட்கிறேன், தமிழகத்தின் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எள்ளு முனை அளவேனும் தமிழ் பற்று இருக்குமானால், எள்ளு முனை அளவேனும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ் பற்று இருக்குமானால், உங்கள் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கின்ற வேளச்சேரி சன்ஷைன் மாண்டிசோரி பள்ளியை உங்கள் தகப்பனார் உருவாக்கிய சமச்சீர் கல்வி கூடமாக மாற்றுங்கள். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஸ்டாலின் அதை செய்யலைன்னா ஸ்டாலின் தமிழ் இன விரோதி என்று சொல்லுவோமா? தமிழ் இன விரோதி, தமிழ் மொழியின் எதிரி. ஏய்யா யாரை ஏமாத்துற? நான் கேட்கிறேன், நீங்க school நடத்துவீங்க, ஏன் அங்க சமச்சீர் கல்வி school ஏன் நடத்தல? அப்ப ஒன்றரை லட்சம் ஃபீஸ் வாங்க முடியாது, அதனால பணம் வேணும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதுல இருக்கிற அமைச்சர்களுக்கு முதல்வருக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு கொள்கை தான், காசு பணம் துட்டு மணி மணி.